இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை தான் எலும்பு ஒட்டி plant, எலும்பு ஒட்டி plant அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த செடி வந்து நம்ம வீட்டில் நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப எல்லாருமே கண்டிப்பான முறையில் வளர்க்க வேண்டிய ஒரு மூலிகை செடியில் முக்கியமான செடி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செடிக்கு அந்த அளவுக்கு மருத்துவ பயன்கள் இருக்குது. வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து நமக்கு வந்து முட்டி வலி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிளான்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 4 தடவை இந்த இலையை வந்து அரைச்சி அதை வந்து பசும்பால்லையோ இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட வீட்டில் பக்கத்தில் ஆட்டுப்பால் கிடச்சா அதில் கூட காலையில் நம்ம வந்து அரைச்சி அப்படியே வந்து குடிக்கலாம். வருஷத்துக்கு 4 நாளோ 5 நாளோ குடிக்கிற மூலியமாக நமக்கு வந்து எலும்பில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே, எலும்பு சதையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு கொண்டு வரதுக்கு முக்கியமான மூலிகை அப்படின்னா இந்த எலும்பு ஒட்டி plant அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த எலும்பு ஒட்டி plant அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை நம்மளோட மாடி தோட்டத்தில் ஒரு 8 இன்ச்சு ஸ்பாட்லேயே உங்களால் ரொம்பவே நல்லாவே வளர்க்க முடியும். ரொம்ப மெயின்டெனன்ஸ் கிடையாது. வெயில் டயத்தில் இதோட இலைகள் எல்லாமே தன்னாலே உதிர்ந்துட்டு அந்த காம்பு பகுதி எதுவுமே வந்து நல்லா காயாமல் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட உடம்புல உள்ள எலும்பையும் நல்லாவே பத்திரமாகவே பார்த்துக்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பொட்டி plant அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த செடி இப்போதைக்கு நம்மக்கிட்ட நம்மளோட வெப்சைட்டில் ஸ்டாக்கில் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லா சீசன்லேயும் இந்த பிளான்ட்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. ஏன்னா ரெடி பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு பிளான்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளோட வெப்சைட்டில் இப்போதைக்கு இந்த எலும்பொட்டி plant அப்படின்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பிளான்ட்ஸ் வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.